அங்கே போய் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் குட்டி வெட்ட போகிறாங்க.
அப்பா எனக்கு பாய். நிறைய மசாலா போட்டிங்களா?
Hello friends, welcome to lovely home. இந்த வீடியோவில் ஊரில் எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கிடா வெட்டணும். ஸோ அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முன்னாடி நாள் நைட்டு வந்துட்டு அம்மா வீட்டில் இருந்தவங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பி இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். ஸோ இங்கே வந்து குளித்து ட்ரெஸ் பண்ணி கிளம்பியாச்சுங்க. கிளம்பி பைக் எடுத்துகிட்டு நானும் ரித்துக்குட்டியும் தோட்டத்துக்கு போயிட்டுருக்குறோம். என் ஹஸ்பண்ட் எல் மாமியார் மாமனார்லாம் முன்னாடியே போயிட்டாங்க. ஸோ நாங்கள் தான் லேட்டாக போயிட்டுருக்குறோம். அத்தை வந்துட்டு முன்னாடியே போய் பொங்கல்லாம் வச்சுட்டாங்கங்க. நாங்கள் போகும்போது கெடா வெட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இங்கே வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு கெடா வெட்டுவாங்க. நல்லாயிருக்கும். காலையில் வந்து பொங்கல் வச்சு கெடா வெட்டிட்டு மதியம் வந்துட்டு கறி விருந்து போடுவாங்க. ஸோ எங்களை பொறுமையாக சாப்பிட்டுட்டு பொறுமையாக வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே கிளம்பி வந்துட்டாங்கங்க. நம்ம தோட்டத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் கோவில் வந்துடும். இப்போது இந்த மணி வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறான்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருக்குறாங்க. வந்து ஒரு நாள் போய் கிணத்துலலாம் விழுந்துட்டானாமா, காணான்னு தேடி அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சி வச்சுருக்குறாங்க. அதனால் இப்போ கட்டியே வச்சிடுறது, அவுத்து விட்டுட்டா எங்கேயாவது போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபென்ஸுக்கு அடியில் குனிஞ்சு ஓடிடுறா எங்கேயாவது வெளியில் ஆள் இல்லாதப்போ. அதனால இப்போ அவனை கட்டியே போட்டுறது. இப்படியே வந்தோன்னா எங்களுக்கு இந்த சைடு ஒரு வே இருக்கும், அது வழியாக வந்து கோவிலுக்கு போய்க்கலாங்க.
இந்த கோவில் வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி மாதம் மட்டும் பக்கத்து தோட்டத்துக்காரவங்க, பக்கத்தில் உள்ள ஊர்க்காரவங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு அமௌண்ட், வரி அமௌண்ட் வந்துட்டு கண்ட கலெக்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து கெடாலாம் வெட்டி இது ப பூஜை பண்ணி பண்ணுவாங்க. ஒரு நோன்பு மாதிரி நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரித்விக் வந்துட்டு அங்கே போயிட்டு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறாரு, எந்த சைடு போகிறதுன்னு தெரியாமல். நாங்கள் இந்த சைடு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் அந்த கள்ளிப்பழம், சப்பாத்தி கள்ளிப்பழம் பறிப்போம் இல்லைங்களா, அந்த செடி இருக்குது. ஸோ அதுக்கு தான் போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்சம் நேரம் நின்றுட்டாரு. ஸோ இப்போ வந்து கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் வரும்போது எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. கிடா வெட்டுறதுக்கு துளுக்கு கேட்டுட்ருக்குறாங்க. நான் அதில் வந்துட்டு கெடா வெட்டுறதெல்லாம் எடுத்திருந்தேன். பட் எனக்கே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அதனால் அதெல்லாம் வந்துட்டு எடிட் பண்ணியாச்சு. மொத்தம் வந்து எட்டு கெடா வெட்டுறாங்கங்க. இதில் வந்து கோயில் கெடான்னு ஒன்று கொடுத்துருவாங்க பொதுவில். அதுக்கப்புறமா விருப்பப்பட்டவங்க நேர்த்தி கடன்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, ஏதாவது வேண்டிட்டு நடந்தது அப்படின்னா அவங்க வந்து ஆளுக்கு ஒரு கெடா கொடுத்துருவாங்க. இது இப்போ வந்து மொத்தம் எட்டு கெடா வந்திருந்தது.
இது வந்து அம்மாங்க வீட்டு குட்டி. எல்லாமே வெட்டியாச்சுங்க. கெடாலாம் வெட்டி முடிச்சதெல்லாம் பார்த்துட்டு சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க. ஸோ சக்கரை பொங்கலும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனி வந்து நமக்கு எந்த வேலையும் இல்லைங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இனி தோட்டத்துக்கு போயிட வேண்டியது தான். இன்றைக்கி டே ஃபுல்லாகவே தோட்டத்தில் தான் போக போகுது. பொங்கல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க. இங்கே வந்து பக்கத்து தோட்டத்தில் நாவல் பழம் இருக்குதுன்னு சொன்னாங்களா, ஸோ அப்படியே போயிட்டு பக்கத்து தோட்டத்தில் போய் நாவல் பழம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பாருங்கள், இந்த பழம் செம்ம டேஸ்டியாக இருந்தது. சுத்தமாக துவர்ப்பே இல்லை, நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப எம்மியாக இருந்தது. ரித்விக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஃபுல்லாக போய் எடுத்து சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம தோட்டத்துக்கு கிளம்பியாச்சுங்க. வந்தோடனையும் தோட்டத்துக்கு வந்தோடனே அவருக்கு வந்து ஸ்விம்மிங் பண்ணணுன்னு ஒரே ஆசை வந்துருச்சு. ஆனால் அந்த டைம் வந்துட்டு அவருக்கு ரொம்ப கோல்டு வேறு இருந்ததா, அவருக்கு அடிக்கடி காது வலி வேறு வந்துடும் தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா. ஸோ அதனால் வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளித்து கூட்டிகிட்டு போயாச்சு. எடுத்துகிட்டு வந்த நாவல் பழத்தில் மாமாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு நான் நாங்கள் சென்னையிலேருந்து சீத்தாப்பழம்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தோமா, அந்த விதையெல்லாம் தூக்கி போடாமல் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி, இன்றைக்கி வந்து மழை காலம் வரப்போகுது இல்லையா, அதனால் அங்கங்கே தூவி விட்டோம் அப்படின்னா சீத்தாப்பழ விதையெல்லாம் அதுவாக முளைச்சிக்கும். ஸோ அதையெல்லாம் தூவி விட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து பக்கத்து தோட்டத்தில் ஒரு ஆத்தாவுக்கு வந்துட்டு கால் அடிபட்டிருந்ததுங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து புறாலாம் இருந்தது. ரித்விக் அதில் ரொம்ப பிடிச்சி போச்சு. அது கூட ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருந்தார்.
அதெல்லாம் முடிச்சுட்டு அம்மா அவங்க தோட்டத்தில் வந்துட்டு மாடு கன்று போட்டிருக்குதுன்னாங்கங்க. சரி ஓகே அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனது. அம்மாங்க தோட்டமும் எங்கள் தோட்டமும் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்கும். ஸோ அம்மாவங்களும் கெடா வெட்டுக்கு வந்துட்டு வந்துட்டாங்க. இனி வந்து மதியம் ச பூஜை நடக்கும். அப்போ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வர வேண்டியது தான். வெயிலுக்கு கேப் போட்டுக்கடான்னு போட்டு விட்டால் அதை வந்து க கழண்டு விழுந்ததுக்கப்புறமா அது போடவே இல்லை. சரியான வெயில் அடிக்குது. கடைசியாக எண்ணெய் போட்டுக்க சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்ட்டு நானே போட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. வந்து கோழிக்கு வந்து தீவனம் போட்டுட்ருக்கிறாரு, அரிசி போட்டுட்ருக்கிறாரு. கோழியெல்லாம் பார்த்து பயந்து ஓடுத, துரத்தி தான் விடுறான்னு சொல்லிட்டு. அடுத்து அவன் சென்னையில் இருக்கும்போதே கொஞ்ச நாளாகவே வந்துட்டு இந்த மேன் வர்சஸ் வைல்டு பார்த்துட்டு பேர் கிரில்ஸ் மாதிரி நான் வந்து காட்டில் போயிட்டு ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சி சுட்டு சாப்பிடணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். நம்மக்கிட்ட எந்த ஃபிஷ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கி பண்ணிக்கலான்னு சொல்லி வச்சுருந்தோம்.
ஃபஸ்ட்டு ஒரு மண் எடுத்துக்கணும்.
அதுக்கு எவ்வளோ கதை சொல்லுது பாருங்களேன்.
அப்புறம் ஒரு கட்டையில் போடணும். போட்டு ஒரு குச்சி எடுத்து நல்லா கிண்டணும். கிண்டிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு நெஸ்ட்டு செ நெஸ்ட்டு இந்த செஞ்சுட்டு அதுக்குள்ளே அந்த மண்ணை போட்டுட்டு நல்லா உஃப் உஃப்னு ஊதுனோன்னா நல்லா தீ பொருத்தி வரும். அப்புறம் மீன் எடுத்து ஒரு குச்சியில் சொருகி நிறைய சொருகி அப்படியே அந்த தீயில இப்படி காணணுன்னா ரெடி. அப்புறம் அதில் மசாலா போட்டு ரெடி.
அதுக்கப்புறம் அவன் ரொம்ப வந்து பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் தோட்டத்துக்கு வந்ததே மீன் சாப்பிட்றதுக்கு தான், எனக்கு ஏன் செஞ்சு தரல, வா சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தானா. அதுக்கப்புறமா தம்பியை வாங்கிட்டு வர சொல்லிட்டு சரி எப்படியோ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சது. தம்பியை வந்துட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டான். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி இங்கே வந்து மஞ்சத்தூள் இது கூட இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கு, சும்மா மட்டும் அப்படியே உப்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிட்டு சும்மா மிளகாத்தூள், உப்பு, லெமன் மட்டும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு குச்சியில் வந்துட்டு ஒரு கம்பி மாதிரி கட்டிக்கிட்டாச்சு. கட்டிட்டு அதில் ஃபுல்லாக சொருகி சுட்டால் ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறமா அது அப்படியே பிஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சேஃப்டியாக பாதி விழுந்துருச்சு, பாதியை மட்டும் எடுத்து சாப்பிட கொடுத்தாச்சு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு மாடு வந்துட்டு மேலே காட்டில் இருந்தது. ஸோ அங்கே போய் கன்றுக்குட்டி மாடெல்லாம் பார்த்துட்டு அங்கே ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே வந்துட்டு போய் கறி விருந்தும் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே வந்து கத்தாழை பழம் எப்பயும் பொறிப்போம் இல்லைங்களா, எப்போதுமே கொஞ்சமாவது இருக்கும். இந்த முறை நாங்கள் வேறு எல்லாரையும் கூட்டிகிட்டு வேறு வந்தோம். சரி எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா ஒரே ஒரு பழம்தான் இருந்தது ரித்விக்கு மட்டும். ஸோ அதை வந்து எடுத்து கொடுத்துட்டு இங்கே பக்கத்தில் வந்துட்டு பொத்தக்கல் இருந்தது. ஸோ அவனுக்கு அந் ரித்விக் வந்துட்டு அதில் எழுதுறதெல்லாம் தெரியாது. ஸோ சொல்லிகிட்டு இருக்கவும் சரி எழுதலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எழுதிட்டு வந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு திரும்ப அம்மா இங்கே தோட்டத்தில் போயிட்டு பால் கறந்து தரேன்னாங்களா, வாங்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயாச்சு. போயிட்டு இப்போ வந்து பால் காய்ச்சிக்க போகிறேன். சீம்பாலை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு மண்டவெல்லத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சாப் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு அந்த பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இங்கே வந்து இட்லி குண் இதை வந்து ஸ்டீம் தான் பண்ண போகிறோம். இட்லி குண்டாவில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடியில் ஒரு ஸ்டாண்ட் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம பால் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும், அது நீராவியெல்லாம் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டோன்னா நல்லா வெந்துடும். இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆற விடணும். ஆற விட்டுட்டு சைட்லலாம் இது பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக கேக் மாதிரி இருக்கும். நான் போட்ட வெல்லம்லாம் சரியாக கரையாததுனால அது என்ன இந்த கேரமல் புட்டிங் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே காய்ச்சணுன்னா ஃபஸ்ட் நாள் பால் வந்து சக்க சக்கையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணோன்னா சாஃப்டாக கேக் மாதிரி சூப்பராக சாப்பிட்டுக்கலாங்க. அம்மா அவங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. எல்லா பாலையுமே எங்களுக்கு கொடுத்து விட்டுட்டாங்க. சரி அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேக் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பலாப்பழம் இருந்ததுங்க, எல்லோரும் சேர்ந்து அறுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அறுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கான நாள் வந்து எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ நான் இனிமேல் வந்துட்டு ரித்துக்குட்டிக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறது வந்துட்டு போஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.